வணக்கம் நண்பர்களே. பாதுகாப்பில்லாத நிதி சுதந்திரம், குற்றம் நிறைந்த ஒரு சமூகம், இவற்றில் உங்களுடைய அடுத்த தலைமுறையை நீங்கள் இட்டு செல்வீர்களா? அல்ல. நாம் நமது குழந்தைகளுக்கு கல்வி அறிவை நிறைய கொடுத்து வெளிநாட்டுக்கு கூட அனுப்பிச்சி விட்ருவோம், அல்லது உள்நாட்டிலேயே ஒரு அரசாங்க வேலையில் பாதுகாப்பாக இருக்கும், பொருளாதார பாதுகாப்பாக இருக்கும் என்றுதான் பொதுவாக சாமானியர்களுடைய சிந்தனையாக இருக்கும். ஆனால் இங்கு ஒரு பொருளாதார பாதுகாப்பற்ற ஒரு சூழல், பொருளாதார பாதுகாப்பு இல்லாத ஒரு சமூகம் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. குற்றங்கள் அதிகம் நிகழக்கூடிய ஒரு சமூகம் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது யாரையும் பயமுறுத்துவதற்காகவோ அல்லது அச்சமடைய செய்து என்னுடைய செய்தியை முக்கியத்துவம் பெறுவதற்காகவோ நான் சொல்லவில்லை. நன்றாக யோசித்து பாருங்கள். நீங்கள் நினைத்தால் சாமானியராக இருங்கள், உங்கள் சாமானியர்கள் தான் இதை சொல்கிறேன், யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் நினைத்தால் உங்கள் விருப்பத்திற்கேற்ற ஒரு தொழிலை தெரிவு செய்து அதற்கு மூலதனத்தை தகுதியான ஆட்களிடமிருந்து பெற்று அல்லது வங்கிகளிடமிருந்து பெற்று தொழிலை நிம்மதியாக நடத்திவிட இயலுமா? இல்லை. அத்தனை 100% என்று சொல்ல முடியாது. பெரும்பான்மையாக நமக்கு ஒரு அச்சம் இருக்கிறது, தொழில் நலிவடையும் அச்சம் இருக்கிறது, நஷ்டமடைந்து போவோம், நமக்கு அனுபவமின்மை காரணமாக எங்கேயோ இழந்து விடுவோம் என்ற அச்சம் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம். இவைகள் உங்களை சீரடைவு செய்துவிடும், இது உங்களை சீரழிக்காது. ஆனால் வேறு சில அச்சங்கள் இருக்கிறது. இந்த அரசாங்கங்கள் இருக்கின்ற வரி, இந்த வரியை நிர்ணயிக்கக்கூடிய அரசியல்வாதி, நாம் தொழிலை தொடர்ந்து நடத்தும் போது நமக்கு அதிக தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய காரணிகளாக இருக்கக்கூடிய சமூக விரோதிகள், இவர்களுடைய அச்சங்கள் காரணமாகத்தான் இங்கு தொழில் தொடங்குவதற்கு யாரும் வருவதில்லை. ஒரு தாதாக்கள், ஒரு சமூக விரோதிகளுடைய பிடியில் இங்கிருக்கும் வியாபாரிகள் சிக்கி இருக்கிறார்கள் என்பது உண்மை. ஆனால் அவர்கள் ஏன் சிக்கினார்கள், அவர்கள் நேர்மையானவர்களா என்றெல்லாம் வேறு. ஆனால் ஒரு சமூக விரோதிகளுடைய கையில் இந்த வியாபார ஸ்தலம் சிக்கி இருக்கிறது என்றால் பாதுகாப்பற்ற பொருளாதார சூழல் எதிர்காலத்தில் நிலவுகிறதா இல்லையா? குற்றங்கள் நிறைந்த ஒரு சமூகம் இங்கு உருவாகி கொண்டிருக்கிறதா இல்லையா? நிச்சயமாக கண்கூடாக பார்க்கிறோம். செய்தி ஊடகங்களில் வருவதெல்லாம் உண்மைதான். ஒரு மனிதனின் மூளையை மழுங்கடிக்கக்கூடிய போதைப் பொருட்களை அதிகமாக புழக்கத்தில் விடுகிறார்கள். இது இங்கு இருக்கும் அரசாங்கங்கள் மிக கடுமையாக நடவடிக்கைகள் எடுக்கின்றன. விற்பவர்களை சும்மா விட மாட்டார்கள், காவல்துறை கைது செய்து, இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் நம் சமூகத்துக்குள்ளே இந்த சமூக விரோதிகள் எப்படி உருவாகிறார்கள், இது எப்படி விற்பனையாகிறது, இது எங்கிருந்து சமூகத்தில் வருகிறது, நாம் எல்லோருக்கும் இந்த பொறுப்பு இருக்கிறது. இது ஏதோ போதைப் பொருள் ஒழிப்பு, யாரோ சமூக விரோதி எங்கேயோ இருக்காங்க, அது காவல்துறைக்கு தேவையான வேலை, அது நமக்கு இல்லைன்னு நினைக்காதீங்க. நம்மளுடைய எதிர்கால சந்ததியை இது போன்ற ஒரு சூழல் உள்ள சமூகத்தில் விட்டு செல்வது நமக்கு நல்லதா, அல்லது அவ்வாறு விட்டு செல்ல நம் மனசாட்சி இடம் கொடுக்குமா? சரி, அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் பாதுகாப்பான பொருளாதார சூழலை ஏற்படுத்துங்கள். இதற்கு கல்வி மட்டும் உங்களுக்கு பயன்படாது, சமூக அறிவும் பயன்படும்.
அதில் எங்கு தொழில் அதிகமாக ஆரோக்கியம் அடைகிறதோ அங்கு குற்றங்கள் குறையும். காரணம், எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு இருக்கிறது, எல்லோருக்கும் ஒரு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றால் இந்த சமூக குற்றங்கள் குறையும். அதற்காகத்தான் தொழில் வாய்ப்புகளை அதிகமாக என்னுடைய சேனலில் நான் வெளியிட்டு வரேன். அந்த வீடியோக்கள் பாருங்கள். அந்த வீடியோக்களை வச்சு நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கு குற்றம் இல்லாத ஒரு சமூகம் உருவாக வேண்டும் என்றால் இதுவும் ஒரு காரணியாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய இதில் என் சேனலில் நான் நியூஸ் போடுறது தாண்டி எனக்கு ஒரு சமூக அக்கறையும் வேண்டும் என்பதால் இந்த செய்தியை கூறுகிறேன். தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் பாருங்கள், உங்களுக்கு முழுமையாக புரியும். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.